காலை உணவு அப்படின்னாலே நம்ம அத்தனை பேரும் இட்லி, தோசை, வடை, பூரி, பொங்கல் அப்படின்னு ஒரு அஞ்சாறுக்குள்ள போய் நிக்கிறோம். தயவு செய்து அதுல இருந்து வெளியே வருவோம். இனிமேல் அப்படி சாப்பிட வேண்டாம். இங்க இருக்கிற நபர்கள் எல்லாத்தையும் பார்க்கும்போது ஐம்பது வயதை ஒட்டியவங்க எக்கச்சக்கமா இருக்கீங்க. நாற்பத்தைந்து ஐம்பது வயதை ஒட்டியவர்கள் ஏராளமானவர்கள் தென்படுகிறீர்கள். நண்பர்களே, வாரத்துக்கு ஒரு நாள் இட்லி தோசை போதும். சார் அப்புறம் மீதி நாள்லாம் என்ன செய்யறது அப்படின்னு கேட்கலாம். காலையில கொஞ்சம் சுண்டல், அது நல்லா கருப்பு கொண்ட கடலையோ சிகப்பு நிற கொண்ட கடலையோ வெள்ளை கொண்ட கடலையோ, முளை கட்டிய பயறு, பாசிப்பருப்பு முளை கட்டின பயறு, அதுக்கப்புறம் நல்ல காய்கறிகளை அரைத்த சாறு, இல்லை என்றால் நல்ல சூப்பு, ரெண்டு முட்டையை வைத்து நல்ல ஒரு ஆம்லெட், கொஞ்சம் பாதாம் பருப்பு, கொஞ்சம் நிலக்கடலை, இல்லை நான் முட்டை சாப்பிட மாட்டேன் கொஞ்சம் பன்னீர், இப்படி உங்கள் காலை உணவு இருக்கட்டும். சரி சார், இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டான்னு கேட்கக்கூடாது. இதுதான் காலை உணவு. ஏன்னா பல பேருக்கு இட்லி தோசை இல்லைனாலே ஒரு மாதிரி வெல வெலன்னு வந்துடும். அப்படி கிடையாது. இப்படி உணவை எடுத்துக்கணும். பதினோரு மணிக்கு பசிக்குமே, பசிச்சா அவங்க உடம்பு நல்லா இருக்குன்னு அர்த்தம். இப்படி காலையில் எட்டு மணிக்கு சாப்பிட்டுட்டு பதினொன்றரை மணிக்கு ஆபீஸ்ல பசிச்சதுன்னா உங்க பையிலிருந்து ஒரு கொய்யாப்பழத்தை எடுத்து சாப்பிடுங்க. அது சிகப்பு கொய்யாப்பழமாக இருக்கட்டும். ஒரு கொய்யாப்பழம், இல்லைன்னா ஒரு ஆப்பிள், இல்லைன்னா கொஞ்சம் பப்பாளி துண்டு, இல்லைன்னா ஒரு மாதுளம் முத்துக்கள், ஏதாவது ஒரு சின்ன டப்பால போய் எடுத்துட்டு ஒரு கிரீன் டீ குடிங்க, ஒரு கப் மோர் குடித்துக் கொள்ளுங்கள். அது மத்தியானம் பதினொன்றரை மணிக்கு இருக்கட்டும்.